தனுசு ராசியோட உருவமே பாதி குதிரையும் பாதி மனுஷனுமா இருக்கக்கூடிய வில்லேந்திருக்கக்கூடிய உருவம் தான். இந்த ராசியோட உருவம் பாதி மிருகமா பாதி மனுஷனா இருக்கிற மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும். ஒரு விஷயத்தை தப்பு பண்ணிட்டா கூட நான் பண்ணது தப்பு தானே, அதுலேருந்து நான் மெல்ல வெளியே வரணும்னு தான் இவங்க முற்படுவாங்க. அதாவது மிருக குணத்திலிருந்து விடுபட்டு மனித தன்மை வளர்த்துக்கிறதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் தன்னோட குறையை எப்படி திருத்திக்கணுங்கிறதுல தயாராக இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இந்த ராசியோட உருவம் மாதிரி தான் வில்லேந்தி குறிப்பாகக்கூடிய உருவம். இந்த ராசிக்காரங்க இந்த விஷயத்துல கவனமாக தான் சிறப்பு தாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு லட்சியமே எடுத்துக்கிறீங்கன்னா அதில் மனசு ஒருமைப்பாடோடு இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, வில்வீரம் சரியாக குறிப்பாத்தா எப்படி ஒரு இலக்கு அடைய முடியுமோ அந்த மாதிரி தான் நீங்களும் இயற்கையாகவே மன ஒருமைப்பாட்டோட ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களால் முடியாத காரியங்கிறது எதுவுமே இல்லைங்க. உள்ளுணர்வுங்கிறது நீங்கள் அதிகமாக நம்பணும். ஏன்னா தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராம வில்லேந்திர மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் தர்மத்தோட குறியீடாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். தனுசு ராசிக்காரங்க சொன்னாலே தர்மத்துக்காக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய மன போராட்டங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், இந்த சொந்த பந்தமே வேண்டாங்கிற நிலைமைக்கு தான் பெரும்பாலான தனுசு ராசி என்பது தள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. யாருமே வேண்டாங்கிற ஒரு மனங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், வெளியிடத்துலையா இருக்கட்டும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவு இல்லாமலாம் இல்லை, ஆனாலுமே விட்டு கொடுத்து போறீங்க. வாழ்க்கை துணை வழியில் இந்த நேரம் சிறப்பாக தான் செயல்படுறீங்க. சின்ன சின்ன சண்டை வந்தாலும் அது பெருசுப்படுத்துறதில்லை. இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளோட நிலையில் மட்டும் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளால் வீட்டில் சண்டை போடக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் நிறையா தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான குழந்தைகள் கிடைப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய குழந்தைகள் கிடைப்பாங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் கோவப்படுறதை விட தட்டி கொடுத்து நீங்கள் வேலை வாங்கினீங்கன்னா எது வந்தாலும் சாதிக்க முடியும். தனுசு ராசி அன்பை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தைகள் வாழ்க்கை சிறப்படையக்கூடிய யோகம் உண்டு. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு கெட்ட பேருங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இல்லை. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசி என்பது இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொழில நல்லபடியாக இருந்திருக்காது. ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வந்தாலுமே வேற வகையில செலவாகிட்டே இருந்திருக்கும். ஒரு வாரம் தொழில் நல்லபடியாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இன்னொரு வாரம் இன்னொரு வாரம் ஒரு மந்தமான சூழ்நிலையில நீங்கள் இருந்துட்டு வந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் வகையிலுமே கொஞ்சம் நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. சாதாரணமாக பேசியிருந்தா கூட அது வம்பாதான் முடிஞ்சிருக்கும். மற்றவங்க உதவின்னு ஓடி வந்து கேட்டிருப்பாங்க, தொழிலையுமே உதவி கேட்டிருப்பாங்க, தொழில் ரகசியம் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு மன போராட்டம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வந்திருப்பீங்க. சொத்து விஷயத்துலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்குங்க. சகோதர வகையிலுமே நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். தடப்பட்ட திருமணம், காதல் திருமணம் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. வேலையிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் ஒரு சில விஷயத்துல மட்டும் இந்த நேரம் நீங்கள் கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான். அப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் மகாலய பட்ச காலத்தை மறந்துருப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறதாங்க மகாலய பட்ச காலம். அதாவது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பதினைந்து நாட்களுமே மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல ஒரு சில விஷயத்த செஞ்சா போதுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மகாலய பட்சம்னா என்ன? கூட்டமா வருதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனா நம்முடைய முன்னோர்கள், நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நம்மளோட மக்களோட மக்களாக கலந்து வாழக்கூடிய நேரம் தான் இந்த மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனையோ அமாவாசை நாட்களை வழிபாடு செஞ்சிருப்பீங்க. அதாவது தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை பொறுத்த வரைக்குமே இது ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை நாளாக கருதப்படுது. புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் இருக்கிற அமாவாசைகளை ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக சொல்லக்கூடிய ஒரு அமாவாசை தான். ஆனால் அந்த நாட்களை விடவும் இந்த பதினைந்து நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள் தான். ஏன்னா அமாவாசை நாட்களில் நம்ம குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம தர்ப்பணம் கொடுப்போம், முறையாக வழிபாடு எல்லாமே செய்வோம். ஆனால் இந்த இந்த பதினைந்து நாட்களும் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நீங்கள் இந்த நேரம் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதனால வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே ஒரு விஷயம் இருக்கலாம், ஆனால் நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல விஷயங்கள் இந்த காலத்தில் உண்டு. அந்த வகையில் நமக்கு தலைக்கு வர்ற பிரச்சனை தலப்பாகையோடு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வாழ்க்கையில் பல பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பதிவு பதிவை பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் இந்த காலகட்டங்களில் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் முறையாக தர்ப்பணம் செய்ய பாருங்கள். பெரும்பாலும் நீர்நிலைகளில், புனித நதிகளில் நீராடி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களும் இருந்தாலும் சரிதான். ஆனால் எளிமையான முறையில் வீட்டில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறதும் ஒரு சிறப்பான பலன் தாங்க. நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயமே. வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மனசு சரி உடம்பு சரி நல்லா சுத்தமாக வச்சுட்டு நீங்கள் தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், உங்கள் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் யாராக வேணா இருக்கட்டுங்க, தர்ப்பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வீட்டு வாசல்ல நீ எள்ளும் தண்ணீரும் இறைச்சி கூட நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். எளிமையான இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு நாள் அன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய நாட்களில் நீங்கள் காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறது, பசுவுக்கு இந்த புல் பழம், இந்த வாழைப்பழம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். காசி காசுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வீட்டு வாசலில் எள்ளும் தண்ணீர் விட்டு நீங்கள் திதி பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலானவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அந்த புண்ணிய நதிகளை நீராடி சம்பிரதாயப்படி இந்த இந்த சம்பிரதாயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த விஷயத்தையாவது இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட ரீதியான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னோர் வழிபாட்டை சரியாக செஞ்சுட்டு வந்தாலே, குலதெய்வ வழிபாட்டை சரியாக செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு எந்த தடையுமே இல்லைங்க. குருவோட ராசியாக இருக்கிறதால உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்த்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வழிபாடுகள் எல்லாமே நீங்கள் எப்போதும் மறக்கக்கூடாது. அதனால் மறக்காமல் இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த நேரம் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வர முடியும். இதுக்கு முன்னாடி வாரம் ஒரு வருமானம் ஒரு வாரம் சிறப்பாக அமைஞ்சிருந்தா ஒரு வாரம் உங்களுக்கு ஒரு மந்தமாக தான் இருந்திருக்கும். தொழிலே நல்லபடியாக இருந்தால் கூட உங்களால் ஒரு ஈடுபாட்டோட வேலை செஞ்சிருக்க முடியாது. ஒரு சோம்பலான உணர்வு, உடல் அசதி, இல்லைன்னா உடல் நலத்தில் தொந்தரவு, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, மன உளைச்சல் காரணமாக கூட ஏதாவது வகையில் நீங்கள் வேலை செஞ்சிருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வருமானம் ஈட்ட முடியாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த வார காலகட்டங்களில் நீங்கள் நினச்சது சாதிக்கலாம். வருமான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது, ஆதரவு சிறப்பாக இருக்குது. விட்டு போனவங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க ஒட்டி உறவாட வருவாங்க. அந்த வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட சங்கடங்கிறது இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். இந்த நேரம் நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு எப்பயுமே பெருசு தான். தனுசு ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள்ங்கிறது சொல்லிக்கவே வேண்டாம், உங்களுக்கு எப்பயுமே அதிகமாக தான் இருப்பாங்க. நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கறதுனாலேயே எந்த விஷயத்துலையும் தொழில் வாழ்க்கையில் கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்காம இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் அதை விட்டுட்டு தொழிலில் கவனம் கொடுத்தீங்கன்னா முன்னேற்றமான பாதை சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்குற இடத்துல வேலை கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். அரசு துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இயல்பாகவே நீங்கள் கோபக்காரங்க தான். ஆனால் இந்த நேரம் யாருமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்கிறாங்கிறதுக்காக எதை சொன்னாலும் கோபப்படுவீங்க. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை இந்த நேரம் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஷ்டமத்துல சுக்கிரன் இந்த நேரம் பெரிய கஷ்டங்களை தரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவர் பாகிஸ்தானத்துல இருக்கிறதால நல்ல பலன் தான். பாகிஸ்தானத்துல இருந்த சூரியன் இந்த மாதம் முழுவதுமே பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பத்துல இருக்கிறார். அங்க ஆட்சி பெற்று புதனோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால தொழில நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மதிப்பு மரியாதை எங்க போனாலும் இருக்குங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கூடவே மூன்றுல ராகு இருக்கிறதால வெற்றி உறுதி தான். கவனம் கொடுத்தா போதும். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பகைங்கிறதால சில நன்மை இந்த நேரம் இடையிடையே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தடைபடும். எங்கே போனாலும் எதிர்ப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடியவங்கள தருவாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் நுட்பமாக கவனிக்கணும். அதை கவனிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. முதலீடு செய்கிறப்பையும் கவனமாக இருக்க பாருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். குடும்பத்தில் இந்த தந்தை மகனுக்கிடையே தாங்க கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி தாய்க்கு மகனுக்கிடையே கருத்து வேறுபாடு சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் தந்தை மகனுக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அந்த வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வீடு மனை இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த பத்திரப்பதிவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆவணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், இந்த வம்பு வழக்கு விஷயத்துல நீங்க ஈடுபடுறதா இருக்கட்டும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் அமைச்சிருக்குன்னு சொல்லலாம். பெருசா பரிகாரங்கிறது தேவைப்படாது. இந்த மகாலய பட்ச காலத்துல இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ கீரையோ வாங்கி தர பாருங்க. இந்த சனிக்கிழமையான பெருமாள் வழிபாட்டை இந்த நேரம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த தலைவலி பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கும். இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கையாளுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் கேதுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே ஆதாயம் சிறப்பு தாங்க, முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது, வேலையிலும் சிறப்பு தான், கொஞ்சம் நிதானம் தேவைப்படும், அவ்வளவுதான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்குது, பண வருமானம் பொன்பொருள் சேர்க்கையில பாதிப்பு இல்லை, நினைச்சது நடக்கும். வியாழக்கிழமை அன்னைக்குன்னு நீங்க விழிப்புணர்வா இருக்க பாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நாள் கனவு நனவாகுங்க, குடும்பத்துல சிறப்பா இருக்குது, இழுபறியா இருந்த வேலை கூட நல்லபடியா முடியும், செல்வாக்கு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் குரு சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியன் சாதகமா இருக்கிறாங்க, அதனால பயப்பட வேண்டாம். கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க, சுறுசுறுப்பா ஆர்வமா செயல்பட பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உடல்நலத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்குமே தொந்தரவு இல்லை. உடலை நீரேற்றம் வச்சிருக்கணும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அல்சர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு உண்டாகும், அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.